அனைவருக்கும் வணக்கம். தங்கம் கிடைக்கும் வரை தோண்டு, வெற்றி கிடைக்கும் வரை போராடு, நீ வெற்றி பெறுவாய், அதுதான் உண்மை. இன்றைய வகுப்பில் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிற இந்து திருமண சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து Hindu Marriage Act nineteen fifty five பார்க்க போகிறோம். அதற்கு முன்னதாக இதற்கு முன்னதாக நாம் பார்த்த என்னென்ன பிரிவுகள் என்பதை what is what இப்படி தான் படிக்கணும். ரீகால் இது வரைக்கும் படிச்சோம்னா அதுக்கு முன்னால் இருக்கிறது நினைவு இருக்குதா இல்லையா என்பதற்காக ஒரு ரீகால் பார்ப்போம். செக்ஷன் ஒன்று S T C short title and commencement எப்படுது. டூவில் வந்து அப்ளிகேஷன் ஆஃப் the act, இந்த சட்டமானது எந்தெந்த பகுதிக்கு பொருந்தும் என்பதை பற்றி. செக்ஷன் த்ரீயில் டிஃபைனிங் வரையறை என்ன என்பதை பற்றி பார்த்தோம். செக்ஷன் ஃபோரில் ஓவர் ரைடிங் எஃபெக்ட் பார்த்தோம். ஃபைவ்ல என்ன conditions for valid Hindu marriage, Hindu திருமண சட்டம் என்றால் அது என்னென்ன நிபந்தனைகள் பெற்றிருக்க வேண்டும் சட்டப்படியான திருமணம் என்றால் என்பதை பார்த்தோம். ஆறில் ஒமிட்டடு, செவனில் வந்து செரமனிஸ், இந்து திருமணம் என்றால் என்ன சம்பிரதாய சடங்குகள் படி நடக்க வேண்டும் என்பதை பார்த்தோம். செவன் ஏ பார்த்தீங்கன்னா சீர்திருத்தம் மற்றும் சுய மரியாதை திருமணம் என்பதை பற்றி பார்த்தோம். எட்டில் பதிவு செய்ய வேண்டுமா வேண்டாமா ரிஜிஸ்ட்ரேஷன் பற்றி பார்த்தோம். நைனில் ரெஸ்ட்ரிக்ஷன் ஆஃப் கான்ஜுகல் ரைட்ஸ், என்ன பண்ணோம், இருவரும் சேர்ந்து வாழ வேண்டும் என்பதற்காக கணவனும் மனைவியும் மனு தாக்கல் செய்தல். பத்தில் ஜுடிஷியல் செப்பரேஷன், நீதிமுறையில் நாங்கள் பிரிந்து வாழ வேண்டும் என்பதற்காக மனு தாக்கல் செய்தல். பதினொன்றில் இது திருமணமே செல்லாதுங்க, என்னை ஏமாற்றி திருமணம் செய்தார் அல்லது இது உறவுமுறை செல்லி ஏதாவது வாய்ட் மேரேஜ் பற்றி. டுவெல்ல வாய்டபிள், இது தவிர்த்தகு திருமணம், அதற்காக டுவெல்ல பெட்டிஷன் போடலாம். தேர்ட்டீனில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த கிரவுண்டின் அடிப்படையில் விவாகரத்து கேட்கலாம் கணவன் மனைவி என்பது. பிறகு தேர்ட்டீனில் சப்செக்ட் டூவில் மனைவி மாத்திரமே அந்த கிரவுண்டு, வேறு யாரும் போட முடியாது என்பதை சொல்லுதான் தேர்ட்டீனில் சப்ஸ்டியூஷன் டூ. அப்புறம் தேர்ட்டீன் ஏவில் alternative relief for divorce proceeding, இந்த பரிகாரம், அதாவது விவாகரத்துக்கு வேறு என்ன பரிகாரம் அந்த நடைமுறைகள் நடவடிக்கைகள் இருக்கின்றது என்பதை பார்த்தோம். ஒரு தேர்ட்டீன் பியில் மியூச்சுவல் கன்சென்ட், இரண்டு பேரும் பார்க்குறாங்க, நீ ஒத்து வராதுங்க நம்ம இனிமேல் வாழறதுக்கு, பரஸ்பரமாக பிரிந்து செல்ல வேண்டும் என்றால் தேர்ட்டீன் பியில் நம்ம பெட்டிஷன் போடுவதை பற்றி பார்த்தோம். ஃபோர்டீன்லன்னா no petition within a year from the date of marriage, திருமணம் நடைபெற்ற அந்த தேதியிலிருந்து ஓராண்டுக்குள்ளாக விவாகரத்து மனு தாக்கல் செய்ய முடியாது என்பதை பதினாலில் பார்த்தோம். பதினைந்தில் விவாகரத்து ஆயிடுச்சுங்க, நாங்கள் எப்போ திருமணம் செய்து கொள்ளலாம் என்பதை பார்த்தோம். அப்புறம் பதினாறில் வந்து பார்த்தோம் legality of the legitimacy of Children born out of void and void marriage, அதாவது திருமணம், அதாவது திருமணம் ஆச்சு, குழந்தை பிறந்தது, ஆனால் அவங்க திருமணம் செல்லாது என்று அறிவித்துவிட்டால் அந்த குழந்தையினுடைய சட்டப்படியான நிலை என்ன என்பதை பற்றி பார்த்தோம். பிறகு பதினேழில் punishment for bigamy four ninety four four ninety five new Lana eighty two subsection one and subsection டூவில் பார்த்தோம். பிறகு பதினெட்டில் வந்து certain condition, contravention of certain conditions section ஃபைவ்ல கிளாஸ் அதெல்லாம் பார்த்தோம் நம்ம. பிறகு பத்தொன்பதில் பார்த்தோன்னா ஜூரிஸ்டிக்ஷன்ஸ், எந்த நீதிமன்றத்தில் இந்த இந்து திருமண சட்டத்தினுடைய இந்த வழக்குகளை தாக்கல் செய்ய வேண்டும் என்று பார்த்தோம். இருபதில் பார்த்தீங்கன்னா அந்த மனு தாக்கல் செய்யப்படுகின்ற போது அந்த மனுவில் என்னென்ன அடங்கியிருக்க வேண்டும் மற்றும் வெரிஃபிகேஷன் என்ன என்பதை பற்றி பார்த்தோம். டுவெண்ட்டி ஒன்னில் சிபிசி நைன்டீன் நாட் எயிட்டின் படி தான் இந்த நடைமுறைகள் எல்லாம் நாம் செய்ய வேண்டும் என்பதை பார்த்தோம். பிறகு டுவெண்ட்டி ஒன் ஏவில் டிரான்ஸ்ஃபர் த கேசஸ், ஒரு வழக்கு தாக்கல் செய்கிற நீதிமன்றத்தில் பிறகு எந்தெந்த நீதிமன்றத்துக்கு அதை மாற்றம் செய்யலாம் என்பதை பார்த்தோம். டுவெண்ட்டி ஒன் பி என்ன? Special provision for trial and disposal. Twenty one C என்ன? டி சி வந்து என்னன்னா டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ். பிரிவு இருபத்தி ரெண்டு என்ன சொல்கிறது என்று சொன்னால் இந்த குடும்ப நல வழக்குகளை ரகசிய அறையில் நடத்தப்படுதல் வேண்டும், அதே போன்று அவ்வாறு நடைபெறுவதை அச்சிடுதலோ வெளியிடுதல் கூடாது என்று சொல்கின்றது. Section twenty three decree in proceedings, நடைமுறைகளில் தீர்ப்பாணை என்ன என்பது பற்றி கூறுகின்றது. செக்ஷன் டுவெண்ட்டி த்ரீ ஏ இது என்ன சொல்கிறது என்று சொன்னால் relief for respondent in divorce and other proceedings. இப்போ நம்ம எப்பவுமே லாவில் இந்த மாதிரி கேபிட்டல் ஏ வந்ததுன்னு சொன்னாவே என்ன அர்த்தம்? அந்த Hindu Marriage Act nineteen fifty five இருக்கின்ற போது அந்த சட்டத்தில் இது அப்போ இல்லை. அப்போ then subsequently it was inserted, அதன் பிறகு இது சேர்க்கப்பட்டதாக இருக்கிறது என்றால் எப்போ எந்த அமெண்ட்மெண்ட் படி சேர்க்கப்பட்டது என்று சொன்னால் it was inserted by Act nineteen seventy six with effect from எந்த நாள் நடைமுறைக்கு வந்தது? Twenty seven five nineteen seventy six தான். நைன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ்ல ஆக்ட் வந்தால் கூட செவன்டி சிக்ஸ் தான் இந்த செக்ஷனையே இந்த Hindu Marriage Act nineteen fifty ஃபைவ்ல இன்சர்டட் சேர்க்கப்பட்டது. அப்படி என்றால் இந்த செக்ஷன் என்ன சொல்லுது என்று சொன்னால், இப்போ இந்த அம்மா பெட்டிஷனர், ஒய்ஃப் தான் பெட்டிஷனர். அப்படி என்றால் இவர் யாரு? ஹஸ்பண்ட் வந்து ரெஸ்பாண்டன்ட். இந்த ரெஸ்பாண்டன்ட்க்கு அந்த விவாகரத்து மனுவில் அல்லது வேறு ஏதாவது நடவடிக்கையில் இவருக்கான இந்த ரெஸ்பாண்டன்ட் இருக்கிற கணவருக்கான அந்த பரிகாரம் என்ன என்பதை பற்றி, ரெஸ்பாண்டன்ட்டுக்கான பரிகாரம் என்ன டைவர்ஸ் பெட்டிஷன்லையோ மற்ற நடவடிக்கைகள் என்பதை பற்றி சொல்வதுதான் the twenty three ஏ. அப்ப என்னன்னு பார்ப்போம். In any proceeding for divorce, judicial separation, restitution of conjugal rights.
Respondent may not only oppose relief sought on grounds of petitioner's adultery, cruelty or desertion, but but also make a counter claim for any relief on that ground. இது முதல்ல அப்படியே நம்ம ஒரு பட விளக்கத்தோட பார்த்து படம் நமக்கு ஈஸியாக புரியும். இப்போ உதாரணத்துக்கு மனைவியானவர் நீதிமன்றத்தில், இதான் இந்த ஃபேமிலி கோர்ட் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்கிறார்கள். என்னவென்று, இதான் ரெஸ்பாண்டன்ட் அவர், என் கணவரிடமிருந்து எனக்கு விவாகரத்து வேண்டும் என்று. இப்போ தேர்ட்டீனில் பார்த்தோம், செக்ஷன் தேர்ட்டீனில் என்னென்ன கிரவுண்ட்ஸ், அல்லது ஜுடிஷியல் செப்பரேஷன் வேண்டும் செக்ஷன் டென்னின் படி. என்ன சொல்றாங்க, அவரிடமிருந்து எனக்கு நீதி முறை வழியில் எனக்கு இல்லை, செக்ஷன் நைனின் படி நாங்கள் சேர்ந்து வாழ வேண்டும் என்று நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்கிறார். யாரு? மனைவி செய்கிறார். இவ்வாறு செய்கின்ற போது யாரு, நம்ம நீதிமன்றத்தில் ஃபைல் பண்ணிட்டாங்க, இப்போ இங்கே பெண்டிங்காக இருக்குது. இவ்வாறு இருக்கின்ற போது கணவர் என்ன பண்ணலாம்? அதான் இந்த செக்ஷனே, இவருக்கான என்ன ரெமிடி, என்ன லீகல் ரெமிடி என்பதை சொல்வதுதான் டுவெண்ட்டி த்ரீ இல்லை. அப்போ இவருக்கான உரிமை என்ன, என்ன பண்ணலாம்னு சொன்னால் அது சொல்றாங்க, இல்லை இல்லைங்க, not only அப்போஸ் என்ன பண்ண எதிர்க்கிறார், இல்லைங்க இதெல்லாம் வந்து உங்க கொடுக்க முடியாதுங்க, இது கொடுக்கறதுக்கான அவங்களுக்கு தகுதி இல்லைங்க, இதுக்கு வாய்ப்பே இல்லைங்க, நான் இதை வந்து டினை பண்ண மறுக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது, அது மட்டும் அல்லாமல் அவருக்கு என்ன பரிகாரம் இருக்குது என்று சொன்னால், இவர் சொல்றாரு, இவர் தனியெல்லாம் பெட்டிஷன் போடல, அவங்க போட்ட அந்த மனைவி போட்ட பெட்டிஷன்லேயே இங்கே பெண்டிங் இருக்கும் போது அப்போஸ் பண்ணிட்டு மட்டும் இல்லாம இந்த கணவர் சொல்கிறார், ஐயா அம்மா, என் மனைவியானவர் என்னுடைய திருமணம் என்னோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற போதே வேறொருடன் இவருக்கு நமது இல்லீகல் கான்டாக்ட் இருக்கின்றது, அடல்ட்ரி இருக்குங்க, வேறொருடன் வாழ்கிறார், வேறொருடன் தொடர்பு வைத்துக் கொள்கிறார் சொல்றாரு. அடுத்து என்ன பண்றாரு, இல்லைங்க அது எப்படிங்க கொடுக்க முடியும், டைவர்ஸும் கொடுக்க முடியாது, ஜுடிஷியல் செப்பரேஷன் கொடுக்க முடியாது, சேர்ந்து வாழ்த்து வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க ரெண்டு ஆண்டு ரெண்டு ஆண்டுக்கு மேலேயே வித்தவுட் எனி ரீசனபிள் காசுல தனியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அடுத்து என்ன சொல்றாரு, கொடுமைப்படுத்துறாங்க, அவங்க பண்ற கொடுமைக்கு அவங்களால வாழறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. அப்படி என்ன பண்றாரு இவரு, அதுல கவுண்டர் கிளைம்ல ரெமெடி கேட்கிறாரு. எனக்கு தாங்க நீங்க இந்த மாதிரி இந்த சூழ்நிலையில இந்த அடல்ட்ரி அடிப்படையில, அதே போன்று இந்த குரிவாலிட்டி அடிப்படையில, அதே போன்று என்னை விட்டு ரெண்டு பேர் இந்த அடிப்படையிலே இந்த கிரவுண்ட் ஃபார் டைவர்ஸ் இருக்குது, இதுல எனக்கு நீங்க ரிலீஃப் தாங்க, எனக்கு நீங்க விவாகரத்து தாருங்க என்ன பண்றாரு, கவுண்டர் கிளைம் அதுலயே இவங்க போட்ட பெட்டிஷன் இவர் என்ன பண்றாரு, நீதிமன்றத்தில் கேட்கிறார். புரியுதா? This is a one part. இப்போ அடுத்து வருவோம். அண்ட் if petitioners, அதாவது மனுதாரருடைய யாருடைய, இந்த மனைவியினுடைய அடல்ட்ரி, Desertion, cruelty is proved. இதான் ஆபரேட்டிவ் நல்லா பார்த்துங்க. Is proved, மெய்ப்பிக்கப்பட்டால், அது நிரூபிக்கப்பட்டால், கோர்ட் மே தான் இங்க may, court may, discretion of the court, give to the respondent any relief, respondent any relief under this act, that means Hindu Marriage Act nineteen fifty-five, to which he or she. ஏன் இங்க he or she சொல்லியிருக்காங்க சார் அப்படின்னா, அந்த பெட்டிஷனர் வந்து அப்ளிகபிள் ஃபார் போத். இங்க நான் பெட்டிஷனர் சொல்ல மனைவின்னு சொல்லியிருக்கேன்ல, it may be husband. இப்போ ஹஸ்பண்ட் பெட்டிஷன் இருக்கும்போது என்ன ஆகும்? மனைவி ரெஸ்பாண்டன்ட் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க சொல்லுவாங்க, இல்லைங்க அவர் அடல்ட் இருக்காரு, இது மாதிரிலாம் இருக்காரு, அவருக்கு எப்படிங்க நான் அப்படின்னு அப்போஸ் பண்ணலாம், அவர் எப்படி கேட்கலாம். அப்போ it is applicable. இவங்க பெட்டிஷன் வந்தால் ரெஸ்பாண்டன்ட் கணவர், கணவர் பெட்டிஷன் வந்தால் மனைவி ரெஸ்பாண்டன்ட். இவ்வாறாக நம்ம எடுத்துக்கலாம். அதான் அதனால தான் இங்க இ ஆர் she, அது கணவனோ மனைவியோ would have been entitled, என்னன்னா அவர்களுக்கு உரிமை இருக்கின்றது. என்ன? If he or she had presented petition seeking such relief on that ground. என்ன சொல்ல வராங்க? இப்படி சொல்லிட்டாரு, நம்ம பெட்டிஷன் போட்டாங்க. அந்த மூணு தேர்ட்டீன்லையும் டென்னிலையும் நைன்லையும் போட்டாங்க. இவர் என்ன பண்ணாரு? கவுண்டர் கிளைம் சொல்றாரு, ஐயோ இந்த மாதிரி அடல்ட்ரி இருக்காங்க, குரிவாலிட்டி பண்றாங்க, டிசிஷன் இருக்காங்க பண்ணிட்டு எல்லாம் முடிஞ்சிட்டாரு. அப்ப நீதிமன்றத்தில் என்ன பண்றாங்க? விசாரணை நடக்குதுங்க. சரி சொல்றீங்களா சார், இவர் கேட்குறாங்க, சொல்றீங்களே, ஆ நிரூபிங்க பார்க்கலான்றாங்க. அப்போ இவர் என்ன சொல்றாரு பாருங்க, இவர் இவரோட தான் ஒரு ஆண் சொல்றாரு, இந்த இந்தருடைய இவருடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், நிரூபிக்கிறாரு, அது நிரூபிச்சிட்டாரு. இல்லைங்க இவங்க பாருங்க விட்டு போய் ரெண்டு வருஷம் ஆகுதுங்க, அது பாருங்க எல்லாரும் சாட்சி ஏத்துறாரு, அது ஆமாங்க இவர் ரெண்டு வருஷம் எங்கன்னு தெரியலங்க, மூணு வருஷம் ஆகுதுங்க, இல்லை ரெண்டு வருஷம் மேலே ஆகுதுங்கன்னு அதை நிரூபிச்சிடறாரு. அப்புறம் என்ன பண்ணு குரிவாலிட்டி, ஆமாங்க டெய்லி பாவங்க, அவர் வந்து ஐயோ குய்யோ காப்பாற்று காப்பாத்துன்னு சொல்லுவாருங்க, எங்கள் மனைவி அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க இப்படியெல்லாம் அதையும் நிரூபிச்சாச்சு. அது ரெண்டாவது வந்து பயங்கரமாக டார்ச்சர் பண்ணாங்க தினந்தோறும், மென்டலி பிசிக்கலி, குறிவாலிட்டி அந்த மென்டலி உடல் ரீதியாக மன ரீதியாக ரெண்டும் குறியால் பண்ணாங்க, அதையும் முன் நிரூபிக்கிறாரு. இது ஏதாவது ஒன்று தான், எல்லாத்தையும் நிரூபிக்க ஏதாவது ஒன்று என்ன பண்ணாரு, நீதிமன்றத்தில் விசாரிக்கின்ற போது நீதிபதியானவர் ஒரு முடிவுக்கு வருகிறார். ஆமாங்க இந்த கவுண்டர் கிளைமில் கணவன் வந்து இந்த மனைவி வந்து இப்படிலாம் பண்ணியிருக்காங்கிறது நிரூபிக்கப்பட்டது என்று முடிவுக்கு வருகின்ற போது அப்ப நீதிமன்றம் பண்ணுவோம், இந்த இந்து திருமண சட்டத்தில் கூறியுள்ளவாறு இவர் இந்த ரெஸ்பாண்டன்ட் பரிகாரம் என்ன பரிகாரம் அவர் கேட்கிறாரோ அந்த பரிகாரம் இவர் பெறுவதற்கான உரிமை உடையவர் என்று சொல்கிறது. அப்போ சரி நிரூபிக்கிட்டு என்ன பண்ணணும் நீதிமன்றம், இவரு இந்த அம்மாவை கேட்டு பெட்டிஷன் போடல, என்ன போடல, இவர் டைவர்ஸ் கொடுங்கன்ட்டு நீதிமன்றம் பெட்டிஷனே போடல. அப்ப என்ன சொல்றாங்க நீதிமன்றம் சொன்னா, இப்போ ஒருவேளை இந்த அடல்ட்ரியில தேர்ட்டீனில் சப்செக்ஷன் ஒன்னில் கிளாஸ் ஒன்னில் சொல்லியிருப்பாங்க அடல்ட்ரி இருக்குதுல்ல, அந்த அடல்ட்ரியோ குரிவாலிட்டினா சப்செக்ஷன் ஒன்னில் கிளாஸ் ஒன்னில் ஏழு சொல்லியிருப்பாங்க அடல்ட்ரி. இந்த மாதிரி பெட்டிஷன் போட்டிருந்தா நீதிமன்றத்தில் போட்டிருக்காரு என்னன்னு கணவர் கணவர் அவங்க எங்கள் அடல்ட்ரிங்கன்னு சொல்லிட்டு அந்த செக்ஷனில் போட்டிருக்காரு, இல்லை அவங்க என்ன டிசஷனில் போட்டிருக்காரு, இல்லை குரியாலிட்டி ஒரு மனு போட்டிருந்தால் அப்போ என்ன பண்ணுவாங்க நீதிமன்றம் நிரூபிச்சா என்ன பண்ணுவாங்க, அந்த இவருக்கு என்ன பண்ணுவாங்க, மனைவியிடமிருந்து விவாகரத்து கொடுத்திருப்பார்கள். எவ்வாறு இவர் பெட்டிஷன் போட்டு நீதிமன்றம் அந்த இவருக்கு யாருக்கு கணவருக்கு விவாகரத்து வழங்குமோ அதே போன்று இவர் இந்த டுவெண்ட்டி த்ரீ ஏவில் சொல்லப்பட்டுள்ளவாறு மனைவி போட்ட பெட்டிஷனில் இவர் கவுண்டர் கிளைம் தான் அப்போஸ் பண்றாரு, கவுண்டர் கிளைமா சொல்றாரு, அதை நிரூபிச்சிட்டார் என்று சொன்னால் இவர் தனியாக நீதிமன்றத்தில் எவ்வாறு பெட்டிஷன் போட்டு பரிகாரம் நீதிமன்றத்தில் பெற முடியுமோ, அவர் என்ன கேட்டிருக்காரோ, இப்ப அடல்ட்ரின்னு கேட்டிருந்தா விவாகரத்து கேட்டால் விவாகரத்து கொடுத்திருப்பார்கள். அப்ப என்ன பரிகாரம் கேட்டிருக்கின்றாரோ அந்த பரிகாரத்தை இவரே நீதிமன்றத்தில் அதற்காக மனு தாக்கல் செய்தது போன்று எவ்வாறு நேரம் அளிக்குமோ அதே போன்ற நிவாரணத்தை இந்த நீதிமன்றத்தில் வழங்க வேண்டும் என்று சொல்வதுதான் டுவெண்ட்டி த்ரீ ஏ. எனவே இப்போ நிறைய இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நீதிமன்றங்களில் ஃபேமிலி கோர்ட்டு, அதுவும் இந்த மாதிரி டைவர்ஸ் பெட்டிஷன் தான் நிறைய நீதிமன்றங்கள் நடைபெறுகிறது. எல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே தான் கூட்டம் இருக்கும். ஸோ இப்போ இந்த நேரத்துக்கு என்ன பண்ணணும், இந்த டுவெண்ட்டி த்ரீ ஏ வந்து மிக மிக அவசியமானது. ஏனென்றால் இப்போ நம்ம பெட்டிஷன் போடுவோம், ஹஸ்பண்டுக்கோ இல்லை ஒய்ஃபுக்கோ போடுகின்ற போது, அப்போ நம்ம அவங்க மேலே ஏதோ குற்றச்சாட்டு அடல்ட் இருக்குது, டிசிஷன் இருக்குது, குறிவால் இருக்குதுன்னா நம்ம தனியாக பெட்டிஷன் போட வேண்டியதில்லை. அப்போ என்ன பண்ணலாம், by invoking section twenty three A we can claim the counter claim in which we can get remedy as we need. நம்ம என்ன பரிகாரம் வேண்டுமோ அதுலேயே என்ன பண்ணலாம், இவங்க போட்ட மனைவி போட்ட மனைவிலையோ இல்லை கணவன் போட்ட மனைவிலையோ நாம என்ன பண்ண கவுண்டர் கிளைமில் சொல்லி அதை நிரூபிச்சுட்டு போனால் அப்போ என்ன பண்ணலாம், இதுவே சொல்லுவாங்கல்ல அவரே வந்து மாட்டிக்கினார் வலையிலன்ற மாதிரி அவங்களே மனு போட்டு அவங்களே நம்மகிட்ட மாட்டிக்கிற மாதிரி என்ன பண்ணணும், இதை இந்த டுவெண்ட்டி த்ரீ ஏவை இங்கே ப்ராக்டிஸ் செய்கின்ற ஜூனியர் வழக்கறிஞர்களுக்கும் அதே போன்று இந்த சிவில் ஜட்ஜ் எக்ஸாம் ஏபிபி எக்ஸாமுக்கு இல்லை நினைக்கிறேன் சார், இது பட் சிவில் ஜட்ஜ் எக்ஸாமுக்கு இது ஒரு கேள்வியாக கேட்பாங்க. ரெஸ்பாண்டன்ட்டுக்கான ரெமெடி தனியாக மனு போடாமல் தனியாக பெறுவது எவ்வாறு, எந்த பிரிவில் சொல்லப்பட்டுள்ள ஒரு கேள்வி கேட்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இவ்வாறாக இதை மாதிரி ஒரு ஒரு செக்ஷனையும் நீங்கள் கேள்வி என்ன என்பதை தயார் செய்து தொடர்ந்து அந்த கேள்வி பதிலை எழுதி எழுதி பார்த்து பயிற்சி செய்து முயற்சி செய்து வந்தால் வெற்றி நிச்சயம் என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.